தொடர் மழை காரணமாக சென்னை வியாசர்பாடி சாலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் நம்முடைய செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், விவரங்களை வழங்கலாம்.
மாலை வணக்கம். டிட்வா புயல் காரணமாக சென்னையில் காலையிலிருந்து கனமழையானது பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக சென்னை வியாசர்பாடியில் தற்போது ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வாகனங்கள் அதில் ஊர்ந்து செல்லும் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். சென்னை வியாசர்பாடி பகுதிக்கு உட்பட்ட வியாசர்பாடி, சத்தியமூர்த்தி நகர், முல்லை நகர் ஆகிய பகுதிகளில் தற்போது நல்ல மழை பெய்ததால் வெள்ளம் போல இந்த பகுதிகளில் மழை நீரானது தேங்கியுள்ளது. தேங்கிய இந்த மழை வெள்ள நீரில் பொதுமக்கள் கடுமையான சிரமத்துடன் தங்களது பயணங்களை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ச்சியான இந்த பகுதியானது தாழ்வான பகுதி என்பதால் இந்த பகுதியில் முன்பை விட அளவுக்கு அதிகமான நிலையில் தற்போது இந்த மழை வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதனால் அந்த பகுதியே ஒரு தீவு போல காட்சியளித்தது. இதனால் மாநகராட்சி அதிகாரிகள் துரிதமாக செயல்பட்டு ராட்சத மோட்டார்களை கொண்டு இந்த மழை நீரை அகற்றி துரிதப்படுத்த பணியினை மேற்கொள்ள வேண்டும் என இந்த பகுதி மக்கள் தற்போது கோரிக்கை விடுத்துள்ளனர்.